இந்தியா மக்களுக்கு ஒரு வணக்கம் நான் சொல்கிறேன்.
ஆ
ஏன்னா என் ரத்தத்தின் ரத்தமே, என் உடன் பிறப்பு அன்பு சகோதரர்களே, இந்தியா தேசமே என் தேசம்தான்.
ஆ ம் ஆ ஆ
இது மனுஷன் போடுறது தப்பு கணக்கு, எங்களை படைத்த கடவுள் போடுறது சரி கணக்கு.
ம் ம்
சிரித்து வாழ வேணும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேணும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதேன்னு தலைவர் சொல்லியிருக்கார்.
ம் அங்கே வாருங்க நாடு பார்த்தீங்க தானே.
பொன்னமி செம்மன் புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன்.
ம்
நாளை நமது நாடு நமது இந்த வாழ்ந்த முன் மனிதர் MGR. உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால். தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ, திருடாதே பாப்பா திருடாதே.
ம்
நன்றி வணக்கம் Pettah MGR.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. அப்பா ஸ்டைல், கடைசி ஸ்டைல் தான் சூப்பர்.
கூடிய சீக்கிரத்தில் வருவேன். பொன்னமி செம்மன் புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன். பன்னெண்டு வயசுலேருந்து MGR ரசிகர்.
ஆ
சொல்லுவாங்க நல்லவங்களுக்கு நல்லவங்க மூஞ்சி கிடைப்பாங்கன்னு, அதே மாதிரி நல்லவங்களுக்கு நல்லவங்க இருக்காங்க.
ஆ நம்ம இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இலங்கையில் கொழும்புல வெள்ளவத்தி அப்படின்னு சொல்கிற தமிழர்கள் செறிவாக வாழக்கூடிய ஒரு பகுதியில் நிற்கிறோம்.
அதோட இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரோட் தான் வந்து அதிகமான ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில், டிக்டாக்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக வந்து போயிட்டுருக்கிற ரோட் வந்து இதுதான். என்னென்னா கடற்கரை ஓரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில்வே போகும், அதற்கு பக்கத்தில் பிரதான வீதியும் இருக்கும். ஸோ வந்து இந்த மூன்றும் இருக்கிறதால இந்த வீதி வந்து ரொம்ப அழகாக இருக்கும் சூரியன் மறைகிற நேரத்தில். இதைத்தான் நிறைய பேர் ரீல்ஸ்லாம் போட்டிருப்பீங்க, அதை தான் பார்த்துருப்பீங்க. அதை தான் நான் உங்களுக்கு இதற்கு முன் இன்ட்ரோலையும் காட்டியிருப்பேன். சரி, நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் பார்க்க போகிற MGR பார்த்தீங்கன்னு சொன்னால் கரலாக்கட்டையில் வந்து சுற்று வராம். ஸோ அவர்கிட்ட இருந்து நாங்கள் தற்காப்புக்காக வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சம் சத்தோடு போகணுன்றதால காலையில் சாப்பாடு தான் வந்து எங்கே கிடைக்கும்னு சொல்லி இந்த வெள்ளவத்த பகுதியில் தேடி போய் கொண்டிருக்கிறோம். எதுவும் நல்ல சாப்பாடு கடை கிடைச்சா நாங்கள் அங்கே சாப்பிட்டுட்டு நம்ம கரலாக்கட்டை சுற்றுற MGR ஐ போய் நேரில் காணுவோம்.
இங்கே பாருங்க என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி விலைகளை பாருங்க. வெஜிடபிள் சமோசா நூற்றி நாற்பது. நிறைய
ஓ
இந்த ஸ்டீல் பக்கர்.
ஃபோன் பேட்டரிக்கு எப்படி சார்ஜ் முக்கியமோ அதே மாதிரி காலையில் நம்ம உடம்புக்கு நல்ல சத்தான சாப்பாடு தேவை. சத்தான சாப்பாடை சாப்பிட்டுட்டு நாங்கள் வெள்ளவத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொழும்புல இருக்க பிரதான ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் சேர போகிறோம். அங்கே போய் பார்த்தது பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாலேயே பெட்டா அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய சந்தை இருக்கும். இந்த சந்தையை பார்த்திங்கன்னு சொன்னால் இந்தியாவில் சென்னையில் இருக்கிற டி நகர், பல்லாவரம் சந்தை மாதிரி ரொம்ப பெருசாகவே இருக்கும். இலங்கையிலேயே காணப்படுற மிக முக்கியமான சந்தையில் இந்த சந்தை தான் இருக்குது. நாங்கள் இந்த பெட்டால் வந்தோம் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பெட்டால் தான் இந்த MGR எங்கேயோ சுற்றி திரிவாராம். அவரை தேடி பிடிக்கிறது பார்த்திங்கன்னு சொன்னால் கன்னித்தீவில் காணாமல் போனால் நம்ம காதலியை கண்டுபிடிக்கிற மாதிரி. ஏன்னா இன்னும் கன்னித்தீவையே கண்டுபிடிக்கல, அதே மாதிரி தான் இவரையும் கண்டுபிடிக்கிறது. நம்மளுக்கான லக்கான நேரம் இருந்தால் மட்டும்தான் இவர் நம்ம கண்ணில் தென்படுவார். ஆனால் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் கையடக்க தொலைபேசியும் இல்லை, அவசரத்துக்கு கை காட்டுறதுக்கு இவருக்கு தெரிஞ்சாக்கள்னு சொல்லி எந்த பக்கத்தில் இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தராக நம்ம கேட்டு கேட்டு போவோம். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம பார்க்குற வண்டியில் இருக்குது தானே, இந்த வண்டியில் இழுத்து சாதாரணமான வேலை செய்யக்கூடிய நாட்டாமை தொழில் தான் செய்கிறாராம். நம்ம வேறு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வாரம், அதனால் நாட்டாமைக்கு லீவ் விட்டுட்டாங்களோ தெரியாது. பாப்பம் இல்லாட்டி எங்கேயாவது நாட்டாமை தீர்ப்பு சொல்லி கொண்டிருப்பார்.
அண்ணா இங்கே இந்த Pettah MGRனு சொல்கிறாருங்கிறப்ப Pettah MGR
அவர் இன்னைக்கு இருப்பார் கோல் பேஸ்ட்டில் இருப்பார்.
கோல் பேசலையா?
இன்னைக்கு இருப்பார் கோல் பேஸ்ட்டில்.
இன்றைக்கு கோல் பேசல நிற்பாரா?
மற்ற நாளைக்கு இங்கே சுற்றி இருப்பார் எங்கேயாச்சும்.
இங்கே இங்கே சுற்றிட்டு இருப்பாரா?
இன்றைக்கெல்லாம் கோல் பேஸ்ட்டில் தான் இருப்பார்.
ஆ ஆ
கோல் பேஸ்ட்டு இங்கிட்ட எங்கேயாவது மினிஸ்டர் இருப்பார், இங்கே எங்கேயாச்சும் இருப்பார்.
சரி நான் பார்க்குறேன்.
நாங்கள் இங்கே இருக்கிற எல்லா இடமும் தேடி திரிஞ்சு ஆளை கண்டுபிடிக்கலன்னு கவலையாக பஸ் ஏறி போவோம்னு பார்த்தா இவரை பார்த்தா ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் எல்லாரோடையும் கூலாக ஹாயாக வணக்கம் சொல்லி விளையாடிட்டு இருக்காரு. இனி என்ன, இவரை பேட்டி எடுக்கிற வீடியோ தான். இனிமேல் நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோட குதுகலிச்சு என்ஜாய் பண்ணி இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள்.
நிற்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ இன்னைக்கு லீவ் தானேண்ணா?
ஆ ஆ இன்றைக்கு லீவா?
ஆ ஆ, உங்களோட ஊர் இந்தியாவா?
ஆ சரி சரி சரி.
ஆ சரி சரி, சந்தோஷம்.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல, இன்னைக்கு நல்லோம். இன்னைக்கு பெருநாள் தானே.
ஆ ஆ பெருநாள்.
ஆ, இன்னைக்கு லீவு.
ஆ ஆனால் இன்றைக்கு நாங்கள் உண்மையாகவே உங்களை தேடி திரிஞ்சு நாங்கள் எல்லா இடத்துலையும் எதிர்பார்க்கவில்லை இங்கே சந் சந்திச்சோம்.
ஆ ஆ இனி சொல்லுவாங்க நல்லவங்களுக்கு நல்லவங்க மூஞ்சி கிடைப்பாங்கன்னு.
ஆ
அதே மாதிரி நல்லவங்களுக்கு நல்லவங்க இருக்காங்க.
நல்ல நல்லவங்க இருப்பான்.
Excuse me.
Okay okay. இங்கே பாருங்க ஐயாவோட இப்போ செல்ஃபியெல்லாம் எடுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேர்த்து MGR நடிச்சிட்டு. ஐயா எப்படி நீங்கள் MGR ரசிக்கிறா நீங்கள் அதை மாதிரி சொல்லுங்கள், நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும்.
நான் பன்னெண்டு வயசுலேருந்து MGR ரசிகர்.
ஆ ம்
மொத மொத படம் எங்கள் அம்மா அப்பா கொண்டு போய்ட்டு காட்டினாங்க, ராமன் தேடிய சீதை.
ஆ
அந்த படத்துலேருந்து தான் நான் இப்படி வாழ்கிறதுக்கு ஆரம்பித்தேன்.
ஆ
பொன்னமி செம்மன் புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன், நாளை நமது நாடு நமது இருந்த வாழ்ந்த முன் மனிதர் MGR சார்.
ம் MGR சார்.
ஏன்னா அவரை மாதிரி ஒரு மனிதன் வாழ்ந்ததில்லை.
ம்
சாப்பிட்டீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கும்பிட்டு சாப்பாடு கொடுத்து பேசுகிற தெய்வம்.
ம்
நீ அவரோட வாழ்க்கை தான் நான் ஓட்டுறேன். பன்னெண்டு வயசுலேருந்து எனக்கு கொடுக்குறதுக்கு தத்துவம் இல்லை, தைரியம் இல்லை. சின்னவன் தானே.
ம்
என்ன கணக்கான வயசு வரப்போக்கல இன்ன வர காட்டி தலைவர்கிட்ட கொள்கையில் தான் நான் வாழ்கிறேன்.
MGR பாடல்கள் ஏதாவது இனிமையான பாடல்கள் பாடலுமா?
MGR பாடல் தான் நான் மிச்சமே விரும்பி படிக்கிறது, கேட்கறது, சுவைக்கிறது.
ம்.
ஏன்னா அந்தந்த பாட்டுங்களில் தலைவருக்கு பாட்டு ரெக்கார்டிங் பண்ணுனா அதை அவர் போட்டு கேட்பாராம்.
ம். கேட்பாங்க.
அந்த பாட்டு சரியாக செட் ஆகுனா தான் திரை உலகத்துக்கு போடுறதுக்கு விரும்புவார். இல்லாட்டி அந்த பாட்டை செய்ய சொல்லுவார்.
ஆ. ஆ.
ஏன்னா ஐம்பது வருஷம் போனாலும் மக்களோட மனதில் ப ம பதிகிறது தான் பாட்டு.
ம். ஆ.
அதுதான் அவரோட கொள்கை.
கொள்கை.
அவரோட பாட்டில் எல்லா பாட்டுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. அவரோட பாட்டை கேட்க போகல இந்த நாடி நரம்பெல்லாம் புடைச்சிக்கிட்டு வருது.
ம். உடைஞ்சிக்கிட்டு வரும்.
ஏன் தைரியமும் சத்தியமும் சம்பாரிச்சு தான் வாழணும்.
ம். ம்.
சிரித்து வாழ வேணும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேணும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதேன்னு தலைவர் சொல்லியிருக்கார்.
ம். ம். ம்.
செய்யும் தொழிலே தெய்வம்னு நான் வாழ்கிறேன்.
ஆ.
அதே மாதிரி தான் என் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம். இப்போ நீங்கள் இப்போ இப்போ இளம் தலைமுறைக்கு எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? MGR ரசிகர் ரீதியில் இப்போ இந்த பிள்ளைகளுக்கு எதுவும் சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்குறேன்.
பிள்ளைங்கன்னா இந்த எதிர்கால பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
எனக்கு ஜாதி பதம் தெரியா?
ஆ.
எனக்கு தெரிஞ்ச ஜாதி நாலு ஜாதி தான். ஒன்று ஆண் ஜாதி, பெண் ஜாதி, மனித ஜாதி, மற்றது நாலாவது பொன் ஜாதி.
பெண் ம். பொஞ்சாதி.
ஆ இன்னும் நான் கல்யாணம் கட்டி இல்லை, சந்தோஷமாக இருக்கேன்.
ஆ.
தலைவர் கல்யாணம் கட்டி இருக்கார். தாய் தகப்பனை கோர்ட்டுக்கு கொண்டு போகிறது பிள்ளைங்க தான்.
ம். ஆ.
அது சுற்றி தலைவர் தலைவர் தான்.
ஆ.
எங்கள் நாட்டில் பொழந்து கண்டியில் நானும் ஸ்ரீலங்கா, தலைவரும் ஸ்ரீலங்கா.
ம். ஆ. ஸ்ரீலங்கா.
ஆனால் தலைவர் மூணு ஹவருக்கு அங்கிட்டு கண்டி, நான் அந்த மூணு ஹவருக்கு இங்கிட்டு செட்டி தெரு செட்டி தெரு எந்த கவனம்.
ம். சட்டி தெருவா? ம்.
உலக சாதனையில் ஃபேமஸான ஆக்டர் இருக்கிறது மிச்சமே ஸ்ரீலங்காவில் தான்.
ஸ்ரீலங்கா தானா? ம்.
சந்திரபாபுன்றவர் வந்து வீரகேசரி, எனக்கு இந்த புஷ்க சந்தி பக்கம் உள்ளவர்.
ஆ. ம்.
இந்த ராதிகாட குடும்பம் எல்லாம் எம்ஆர் ராதாட கொட்டைனா, MGR சார் வந்து கண்டி.
ஆ. கேண்டி. ம்.
அதே மாதிரி தான் நான் அவரோட தீவிர ரசிகர்.
ம். ம்.
நோ ரெடிமேட் நோ சேஞ்ச். நான் கோட் சூட் தான் அடிப்பேன்.
ஆ.
வருஷத்துக்கு பன்னெண்டு மாதமும் கோட் சூட் தான் நான் உடுக்கிறேன்.
கோச்சுதான். ஆ.
எவ்வளோ செலவழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் அவரை மாதிரி தான் உடுக்கிறேன். ஒரு மாற்றம் இல்லை.
மாற்றம் இல்லை. ஆ.
ஏண்டா தலை போனாலும் முண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ.
மழை வெயிலாக இருந்தாலும் புயல் காற்றாக இருந்தாலும் அந்த கொள்கை மாறாது.
ஆ. மாறாது.
நான் வேலை செய்கிறது இப்படி தான், மாற்றம் இல்லை.
ம்.
நான் சாரம் சேட் கட்டை கழிச்சும் உடுக்கிறது இல்லை.
ம்.
கோட் சூட் தான் அடித்து வேலை செய்கிறது.
கோச்சுதான்.
ஆனால் தொழில் வாங்க கஷ்டம், காசு கொடுத்து வாங்க கஷ்டம்.
ம்.
தொழிலை தைக்க இயலாம், வாங்க இயலாம்.
ம்.
உடுப்பு வந்து தைக்கலாம், வாங்கலாம், வளைக்கலாம்.
ம். உடைகள் வாங்கலாம், ஆனால் உழைப்பாளியை வாங்க முடியாதுண்ணே.
உழைப்பு உழைப்பு வாங்கலாம்.
உழைப்பை வாங்கலாம். சரி, அப்போ என்ன மாதிரி இப்போ இலங்கை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்களேன். இலங்கைங்கிற திருநாட்டை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
திருநாட்டுன்றது இன்றைக்கி வறுமைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க குப்பத்து மக்களுங்க தான் இன்றைக்கி எல்லா இடமும் நடமாட்டம்.
ஆ.
இன்றைக்கி ஜனாதிபதி, அகமதி, மந்திரி, விஐபி அப்படி இல்லை.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு பெட்டி கடையில் போய்ட்டு டீ ஒன்று குடிக்கிறது, பன் ஒன்று தின்றது இல்லாத ஆள்.
ம்.
மரக்கறி பாருங்கள், இன்றைக்கி பச்சை கொச்சிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவானாலும் வாங்கி தின்றது யார்?
ம்.
குப்பத்து மக்கள் தான்.
ஆ சரி.
இங்கே நடமாட்டத்தில் இருக்க அந்த ஸ்டேஷனில் உள்ளவங்க அந்த திருவியில் ஓட்டி ரொட்டி அடித்து டீ அடித்து நாட்டாம வேலை செஞ்சு.
ம். ம். எங்களுக்காக பாட்டு படிக்க மாட்டீங்களா MGR பாட்டு?
உன்னை அறிந்தால் நீ முன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
ஆனால் இந்த MGR பாட்டு படிப்பீங்கன்னு தெரியும். ஆனால் MGR மாதிரியே வந்து சில அசைவுகளும் கொடுக்குறீங்களே.
ஓ
நீங்கள் இப்படி MGR சின்ன வயசுலேருந்து படத்தை பார்த்து ஊறிட்டீங்க போல இருக்குண்ணே.
ஆ
அப்படியே MGR வே வாழ்கிறீங்க நீங்கள் அப்போ.
ஓ MGR I love you.
Ah MGR
என் கருப்பை பறி கொடுத்துட்டேன் அவருக்கு. வெள்ளையாக இருந்ததுக்கு நான் கருப்பு, ஆனால் நெருப்பு.
நெருப்பா?
ஆ நான் அப்படி தான் வாழ்கிறேன்.
ம்.
வெள்ளை கருப்புக்கு வித்தியாசம் இருக்குது.
ஆ.
மனுஷன் அன்பு இருக்குது தானே.
ம்.
எல்லாம் வந்து சிவப்பு ரத்தம் தான். அவர் வெள்ளை இவர் கருப்பு, அது தேவையில்லை.
ம். ம்.
தலைவர் சொல்லுவார் நல்ல நேரத்தில், சார் உங்களோட கப்பல் கவுந்துட்டுன்னு சொல்ல போக்கல,
ம். ம்.
சுந்தரராஜன் வந்து பேசிக்கிட்டு இருக்க போக்கல சொல்லுவார், நான் வந்து பித்தாளை தராசு தங்கத்தை எடுத்து போட்டு பார்க்குறேன், பித்தாளை தராசு.
ம். ஆ.
அந்த காலத்தில் பித்தாளை தராசுல தான் தங்கத்துங்களை இருக்கிறது.
ம். ம்.
இப்போ தானே கம்ப்யூட்டர் இருக்கிற மாதிரி.
ஓ ஓ.
அவர்கிட்ட ஒரு ஒரு வசனமும் பேச்சையும் நான் எல்லாம் டோக்கின் சைட்டெல்லாம் கேட்டு தான் வச்சுருக்கேன்.
ம். ஆ.
நான் அவரோட பாட்டு பாடுவேன். என்னைய பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு கூட்டி போவாங்க. அவரோட தலைமை நாட்டுவேன். இந்த இந்த மாதம் பதினேழாம் தேதி அவரோட பிறந்த நாள், MGR.
யார்? MGR. ஆ.
ஆ இந்த பிறந்த நாள், இந்த தலைவரோட பிறந்த நாள்.
இங்கே இங்கே பாருங்க. ஆ.
இது இந்தியாவில் வந்து எனக்கு போட்ட கீட்டை.
இது என்ன கீ? என்ன கீ இது?
இது வந்து இந்தியாவில் வந்து போட்டாங்க என்னைய பார்க்க வந்து.
ஆ ஆ.
இது வந்து தேவராஜ் இந்தியாவில் இந்தியாவில் வந்து இன்னொரு நாட்டில் இருந்து அவர் வந்தார்.
ஆ. ம்.
அதே மாதிரி MGR மணி சோஷியல் மீடியா பெங்களூர் அவர் வந்து பார்த்தாரு.
ஆ.
நேற்று முந்தா நேற்று ஃபோன் பண்ணார்.
ம்.
என்னை இந்தியா கூட்டி போகிறேன்னு சொல்லியிருக்காரு, வருவார் ஒரு நேரம்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஒரு நாட்டில் German, Canada, Pakistan, London, Singapore, American, Russian அங்கேருந்து வருவாங்க என்னை தேடிக்கிட்டு.
ம். ம்.
ஏன்னா எழுபத் இரநூத்தி எழுபத்தஞ்சி நாடு இருக்குது.
ஆ.
அந்த நாட்டு முழு உலகத்திலே கோட் சூட் அடித்து வேலை செய்கிற ஒரே நாட்டாம நான் தான்.
நீங்கள் தான். அதான் இப்போ நீங்கள் நாட்டாமை வேலை செய்யறேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அந்த பகுதி முழுக்க போய் இன்றைக்கி தேடினாங்க.
ஆ
நாளைக்கு உங்களுக்கு தகவல் வரும், இப்படி ரெண்டு பேர் வந்து தேடினவங்க அப்படின்னு சொல்லி.
ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
<laughs> ஆ.
ஏன்னா நான் ஃபோன் பாய்க்கிறது இல்லை. ஏன்னா தலைவரோட வீட்டில் டெலிஃபோன் தான் இருந்துச்சு.
ஆ.
நான் ஃபோன் பாய்க்கிறேன், ஃபோனெல்லாம் வாங்கி தருவாங்க, கொண்டாந்து தருவாங்க, நான் எடுக்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா நான் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அவரை வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமாக வாழ்கிறேன்.
ம்.
நூறு பேரை கொல்றான் வீரன், ஒரு மனுஷன்ட உயிரை காப்பாற்றுறான் தானே.
ம்.
அவன் தெய்வம் இல்லை, தெய்வத்துக்கு சமமான ஆள்.
ம். அது சரி.
ஆனால் அவர் வருஷத்துக்கு ஒருக்கா நூறு கல்யாணம் கட்டி வச்சு உள்ள குட்டிங்களுக்கு வீடு வாசல் எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுத்து, குப்பத்து ஆளுங்களுக்கு வீடு வாசு டெப் எல்லாம் செஞ்சு கொடுத்து பெருமைத்தனம் இல்லாமல் வாழ்ந்த ஒரு முன் மனிதன்.
ம். ம். ஆ.
ஆனால் எங்களுக்கு இன்றைக்கி பேரும் அவரமாக ஒரு நல்ல மனிதனை காண்றது கஷ்டம்.
காண்ற கிடைக்காது.
அவர்கிட்ட பேச்சு போனாலும் மூச்சு அட இருக்குது.
ம்.
இன்னைக்கு
ஐயா அவசரத்தில் டைலாக்கை மாற்றி சொல்லிட்டார். நாங்கள் மறுபடி கேட்போமா?
அவர்கிட்ட பேச்சு போனாலும் மூச்சு அட இருக்குது.
ம்.
இன்னைக்கு
புரிஞ்சுதா மக்களே? அவரோட மூச்சு போனாலும் அவருடைய பேச்சு இருக்குது அப்படின்னு சொல்ல வர டைலாக்கை தலைவர் மாற்றி சொல்லிட்டாரு.
எனக்கு MGR MGR னு சொல்கிற சுட்டி அவரோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
MGR ட அனுகமனன்றது அவரோட வாழ்க்கை பயணத்தை நான் தொடங்க தொடங்கிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ நீங்கள் கூட என்னைய தேடி வந்தீங்க, செல்ஃபி அடிப்பாங்க, ஓடியாந்து ஃபோட்டோ அடிப்பாங்க.
ஃபோட்டோ அடிப்பாங்க.
ஆ ஏன் அது வந்து அன்பு. சில பேர் தேடுறது வம்பு.
ஆ.
நான் வம்புக்கு போக மாட்டேன்.
<laughs>
என்னோடய வம்புக்கு யாரும் வர மாட்டாங்க.
ம்.
எனக்கு எல்லாம் ஆதரவு. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை போய்க்கு பீச் போகிற கொள்கை வேண்டாம். என் ஒபி ஆகிட்டான்.
ஆ.
நான் கெட்ட பாவனம் ஒன்றும் இல்லை.
ம்.
நான் தண்ணி அது இது குடிக்கிற இல்லை, தலைவரே மாதிரி தான் நான் அப்படி தான் வாழ்ந்தேன்.
ம்.
பெருமை தானே இல்லை. எனக்கிட்ட இருந்தால் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் மிஞ்சதை தான் நானும் எடுத்து சாப்பிட்றேன், உடுக்கிறேன்.
ஆ.
உடுப்புக்கு தான்.
ஐயாட சின்ன வயசு கதைகள் என்ன மாதிரி? இப்போ சி உங்களோட அறியாத வயசு சின்ன வயசுல எதுவும் துரும் குறும்புகள் செய்திருப்பீங்களே?
சின்ன வயசில் நீ எல்லாம் துரும்பு செய்கிறது தானே.
ஆ அது சரி. ஆ.
அந்த நேரம் கூட்டாளி மார்களோட அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது, ஸ்கூல் போனதுக்கு ஸ்கூல் கட் போடுறது.
இங்கே ஓடுறது. ஆ. இப்போ உங்களை பற்றி மற்றவங்க தெரியாதது கேள்விப்படாத ஒரு விஷயம் என்ன சொன்னால்?
சின்ன வயசு. ஆ
இங்கே பாருங்க.
எங்கெங்கே கேள்வி கேட்க விடுறாரு ஐயாவே நிறைய பதில் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐயாவோட ஃபேனுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கை கொடுக்குறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நம்மளை கேள்வி கேட்க விடுறாங்க இல்லை.
ஆ கண்ணாடி போடவா? சரி கண்ணாடியை போடட்டா பாருங்க. சரி. ஆ.
கிட்ட வேணும், கிட்ட வேணும்.
ம்.
தலைவர் அப்படித்தான், விரோதியை கூட சந்தோஷப்படுத்தி சிரிக்கிறவர்.
<laughs> ஆ.
ஏன்னா அவருக்கு விரோதியே இல்லை.
ம்.
ஏன்னா அவர் அப்படி தான் வாழ்ந்தார்.
ம்.
நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை வந்து ஆடி அடங்கும் வாழ்க்கையோட ஆறடி நிலமே சொந்தமாடா.
ம்.
இனி கொஞ்ச காலம் வாழ்க்கை.
ஆ.
மனுஷன் வந்து எந்த நேரம் உழுவான் எந்த நேரம் எழும்புவான்னு தெரியாது.
ம்.
இதுதான் மனுஷன் வாழ்க்கை. மரம் வெட்ட வெட்ட தான் வளரும்.
வளரும்.
கிட்ட பற்றி இருக்கவும் திருத்திக்கிட்டு வாழணும்.
அது சரி.
சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கவும் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கவும் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ.
ஆ.
திருடாதே பாப்பா திருடாதே. அவரோட பாட்டுல எவ்வளோ அர்த்தம், சொல் அர்த்தம்.
அர்த்தம் இருக்கா?
அப்படி வாழ்ந்தார். அவர் இறந்து போன நேரம் பல பேர் தீ குளித்து இறந்து போனாங்க.
ஆ.
ஆ அவரோட இராணுவ வண்டியில் மையத்தை தான் கொண்டு போனாங்க.
ம்.
அடாடா ஜனம், அந்த மாதிரி ஒரு கூட்டம், அந்த மாதிரி ஒரு இறுதி ஊர்வலத்தை நான் இந்த வயசில் பார்த்ததும் இல்லை. ஆனால் அவரை மாதிரி ஒரு மனிதனை எங்களுக்கு இனி காண்றதுக்கும் கஷ்டம்.
கஷ்டம் அது உண்மைதான். அது சில சில <laughs> ஐயா பாருங்க போயிடுச்சு.
இந்தியா மக்களுக்கு ஒரு வணக்கம் நான் சொல்கிறேன்.
ஆ.
ஏன்னா என் ரத்தத்தின் ரத்தமே, என் உடன் பிறப்பு அன்பு சகோதரர்களே, இந்த நாட்டின் சொந்தக்காரர், இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க மாதிரி இந்தியா தேசமே என் தேசம்தான்.
ஆ. ம். ஆ, ஆ.
கூடி வாழும் தமிழ் மக்கள், ஜாதி பதம் எனக்கு தெரியா, எல்லாம் ஒரே ஜாதி விளங்குதா?
ம்.
இது மனுஷன் போடுறது தப்பு கணக்கு, எங்களை படைத்த கடவுள் போடுறது சரி கணக்கு.
ம்.
அதே மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் கிட்டத்தில் வருவேன் இந்தியா தேச மக்களை பார்க்க.
ஆ வாங்க, வாங்க.
ஆ இனி பல பேர் வராங்க தேடிக்கிட்டு.
<laughs> ம்.
எனக்கு ஒரு ஆசை, மெரினா பீச்சுக்கு மொத அவரோட இறுதி ஊர்வலம் எல்லாம் பார்த்து, அவரோட வீடு வாசல் எல்லாம் பார்த்து, கடைசியில் போயிட்டு அவரோட சமாதியை பார்த்து, ஜெயலலிதா அம்மாவோட சமாதியையும் பார்த்துட்டு, விஜயகாந்த் சாரோட சமாதியையும் பார்த்துட்டு, எனக்கு சரி ஆசை, என்னை மூச்சு அடங்க முந்தி அதை நான் நிறைவேற்றுன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம். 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 ம்.
இதுதான் என்னோடய வழக்கம். ஆசை பாசம் எல்லாம் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வருவேன். இந்தியா மக்கள் ஒரு நோய் நொடி இல்லாமல் நூறு வருஷம் வாழணும்னு என்ன படைத்த முருகன் கிட்ட கேட்டுக்கிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம். Pettah MGR.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. அப்பா ஸ்டைல் கடைசி ஸ்டைல் தான் சூப்பர்.
இப்போ பாருங்கள், ஹெச்எஸ்எல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அந்த MGR சார் அவர்கள் போடுற மாதிரியே உடைகளை அணிஞ்சு கொண்டு, ஆனால் அந்த ஸ்டைல் கூட அந்த அதே மாதிரி தான் இருக்கேன். அங்கே பாருங்க நாடு பார்த்தீங்கன்னா. ஆனால் உண்மையாக பார்த்ததுல சரியான சந்தோஷம்.
வேலை செய்கிறேன்.
ஆ எப்படி இந்த மாதிரி தொழில் போகலையா இன்றைக்கு? அப்போ லீவு.
இன்னைக்கு இல்லையே லீவ்.
இந்த இந்த பாருங்கள், எல்லாமே ஒரு கூட்டாளி தான் ஐயாட. அங்கே பாருங்க, அடிக்க பார்த்தீங்கன்னா சாட்டி சினிமா பாட்டு போட்டாங்க.
ඉතින් එහෙම තමයි මං ජීවත් වෙන්නේ. අපි ගෙනාවු දෙයක්වත් නෑ, ගෙනියන දෙයක්වත් නෑ. ආවේ සෙක්ස් එකේ යන්නේ බොක්ස් එකේ. අපි මරණත් අපේ ගෙදර බූරුවා පිටියේ වල්ලන්නේ මාදාම් පිටියේ. My life good life gentleman life. My life jobs uploading not no brake, no petrol, no diesel, no motor. My control brake. Srilanka man, Eastern man, no marry. Very happy life. Very smile life. My dead body no back. මම මැරුණ පස්සේ ආයෙත් එන්නේ නැහැ. ඉන්නකම් අඳින්නේ සතුටෙන් ඉන්නවා කාලා බීලා. සල්ලි සල්ලි කිව්වට සල්ලි කන්න බෑ, කෑම තමයි කන්න පුළුවන්. සතුට කියන එක උසුලා ගන්න බෑ, වෙඩි තියන්න බෑ. මම වැරදි වැඩ කරන්නේ නෑ. වස විස බොන්නේ නෑ, ගංජා බොන්නේ නෑ, කුඩු බොන්නේ නෑ, අයිස් බොන්නේ නෑ. No drink, no smoking. Uh, one only one tea, only one water.
Ah
My life good life, gentleman life. සතුටෙන් සන්තෝෂෙන් සන්තෝෂமா வாழ்றேன்.
ம்
இந்த உலகத்தில் உள்ள மக்களே எனக்கு சரியா ஆதரவு. ஆனால் நான் கோடி இல்லை, மில்லியன் கணக்கு தேடி இருக்கேன் அன்பு.
ம்
ஆறடி மண்ணில் போயிட்டு படுக்கத்தான் இருக்கு. சொந்த பந்தம் ஒன்றும் இல்லை. நாங்கள் செத்தா எங்களோட வாயில மண், வீட்டுக்கு போனோம் இந்த சோறு வாயில. இதுதான் ஆடி அடங்கும் வாழ்க்கை.
ஆ டீ
ඒ පොඩි කාලසීමාවට තමයි වෙඩි තියන්නේ, කොනිට්ටන්නේ, රිද්දවන්නේ. ஆனால் கருப்பு மனிதன்ல திரை உலகத்தை வேண்ட முன் மனிதன் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார். எனக்கு சரியா சந்தோஷம். ஏன்னா அவருடைய ஸ்பீட், டாக்கிங் சைட், ஆக்ஷன் நல்ல மனுஷன் ரஜினி சார்.
நீங்கள் எதுவும் இன்ட்ரெஸ்டாக சொல்ல விரும்புறீங்களா?
இன்னைக்கு இந்தியாவில் இருந்து என்னை பார்க்க வந்திருக்காங்க. அங்கே இங்கே சுற்றி சுற்றி அலைஞ்சிட்டு இன்னைக்கு கண்டுட்டாங்க. இந்த புத்து பீட்டாய், இயேசு பீட்டாய், அல்லா பீட்டாய், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று விடைபெறுகிறேன் Pettah MGR.
சரி, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேன்ஸ் தானே ஐயாவுக்கு, எல்லாரும் ஃபேன்ஸ் தான்.
ஓ.
இப்போ தான் ஐயாவோட இந்த நடையை பார்க்க போகிறோம் நாங்கள் உண்மையாகவே. ஓகே, thank you. உண்மையாக என்ன சொல்லணும், உண்மையாக ஒரு நல்ல ஒரு மனுஷன் நாங்கள் பார்த்ததுல சந்தோஷமாக இருக்கு. வர என்ன என்ன கேட்டாலும் வந்து அதுக்கேற்ற வகையில் வந்து சலிக்காமல் எங்களோட வந்து உண்மையாகவே நல்ல விதத்தில் வந்து பேசி அதோட எங்களை பழகினாங்க. ரொம்ப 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 நன்றி. நாங்கள் வந்து புகைப்படம் மட்டும் எடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து, ஓகேவா?
பெட்டா MGR ஐ பார்த்துட்டு அதுக்கு பிறகு அவரோட கழிச்சு கொண்டு இருக்கும்போதே நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டாங்க. ஸோ அவர் அப்படியே வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டார். எல்லாரோடையும் செல்ஃபி எடுத்து ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டு இருக்கும்போது நாங்கள் அப்படியே இந்தியாவில் பெட்டா கடையையும் ஒரு அப்படியே காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். ஸோ இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே இந்த காணொலி இன்ட்ரோலேயே சொல்லியிருப்பேன்.
கொழும்பு அதாவது வர்த்தக மையமாக காணப்படுற ஒரு பகுதி தான் இது இலங்கையில். இந்த பகுதியில் வந்து எங்களுக்கு என்ன தேவையோ, என்ன தேவையான பொருட்கள் எங்களுக்கு கிடைக்கணுமோ அதெல்லாம் வந்து இங்கே வந்தோம்னா நம்ம ரொம்ப விலை குறைவாக வந்து வாங்கி கொண்டு போகலாம். ஸோ அப்படி ஒரு இடம் தான் இது. இந்த காணொலியை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வாங்க, இன்னும் சுவாரஸ்யமான நிறைய விடயங்கள்லாம் இருக்குது.
ஃபேன் அது உண்மையாக என்ன சொல்கிறது, பரவ ஆட்கள் கூட்டிக்கொண்டே போகிறாங்க இந்த பக்கத்தில். அடுப்புகள், மக்குகள், கப்புகள். ஃபோன் விற்கிற விலைக்கு ஃபோனுக்கு அசசரி தாங்க கூடுதலாக இருக்குது. ஃபோன் கவர் அதுக்கு பேக்கேஜி வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ட்ராவல் பண்ணுறாங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படும் அடிக்கடி. இதெல்லாம் அந்த கார்களுக்கு வைக்கக்கூடியது பாருங்க, கார்களுக்கு பின்னால் வைக்கக்கூடிய இந்த நாட்டு மரம்லாம் போகிறாங்க பாருங்கள். மொபைல் ஃபோன் அசசரி தாங்க இருக்குது. நீங்கள் யாராவது ஒரு யூடியூபர் வந்து புதுசாக சேனல் வந்து பிளாக் தொடங்க போகிறீங்கன்னா நேராக கொழும்பு பெட்டாக்கு வந்து உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக வாங்கி கொண்டு போங்க. சும்மா அங்கே இருக்கிற லோக்கல் கடைகளில் போனீங்கன்னு சொன்னால் அநியாயத்துக்கு நட்டப்பட்டு போயிடுவீங்க. பார்த்தீங்கன்னா உண்மையாகவே மக்கள் வர வர கூடிக்கொண்டு தான் இருக்காங்க. அதோட இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் வந்து ஒரு மணி. நாங்கள் வந்து சாப்பிட்ற டைமுக்கு தான் இந்த பக்கத்தில் வந்தாங்க. அப்படி அந்த டைம் கூட நிறைய பேர் ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து கொண்டு இருக்காங்க. அதான் ஒரு ஆச்சரியமான விஷயமே. மொபைல் ஏ பார்த்தீங்கன்னா ஃபோன் கடை தான் நிறையவே இந்த பக்கத்தில். எங்களை பக்கத்தில் பேக்கெல்லாம் இருக்குது, போய் பார்ப்போம் இருக்கா. சனத்தை பாருங்கள், குறுக்க மறுக்க நடந்து தெரியுது. முதலாவது குறுக்கு தெரு கொழும்புக்கு வந்திருக்கோம் நாங்கள் இப்போ. இதெல்லாம் அந்த வீட்டுக்கு தேவையான டூல்ஸ், அந்த இதுகளுக்கு எல்லாம் டூல்ஸ் ஐட்டம் தான் இதில் பாருங்கள். வக்யூம் கிளீனர்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இளநீ கடையை நாட்டாமல் போகிறாங்க பாருங்க. அங்கே நூற்றி எண்பது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கு. இதாங்க ஐயா, இதாங்க. ஓ பெருக்கி வர்றார் பார்த்தீங்களா? ஓகே, நன்றி. இது பாருங்க, வெல்டிங் செய்வாங்க. இங்கே பாருங்க, பேக்குகள்.
இந்த பேக் என்ன விலையா?
நாங்கள் பேட்டி எடுத்த அந்த MGR
அது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இதுகள்
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டாம வேலை செய்கிறதா வந்து சொல்லியிருக்கிறார்.
அது ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது.
நாட்டாம வேலைன்னு சொன்னால் இலங்கையில் இருக்க நிறைய பேருக்கு
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதா?
நல்லது
தெரியும். இதே இலங்கையை தாண்டி வெளியால இருந்து பார்க்குற ஆட்களுக்கு நாட்டாம
நல்லது.
ம்.
வேலைண்டா இந்த கடைகளுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வண்டியில் ஒன்றில் வச்சு அதை இழுத்து தெரியக்கூடியவர்கள் தான் நாட்டாமை.
நாங்கள் அடுத்த சந்தையை போய் பார்ப்போமா?
அதாவது தினசரி கூலி வேலை செய்கிறவர்கள் தான் நாட்டாமை. இப்போ நீங்கள் எங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்கிறவர் வந்து ஒரு நாட்டாமை. அப்படி வந்து சாதாரண வேலை செய்யக்கூடியவர் தான் அந்த Pettah MGR. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் MGR மாதிரியே உடைகள் அணிந்து இந்த பகுதியில் உலாவாரதால் இங்கே இருக்கிற மக்களால் வந்து குறித்து இடங்காரப்பட்டு அவர் வந்து நிறைய பேரால் பேட்டி எடுக்கப்பட்டு வந்து பிரசித்தி அவர் எந்த அளவுக்கு பிரசித்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிபிசி செய்தியாளர் கூட வந்து அவரை பேட்டி எடுத்திருக்காங்க.
ஆயிட்டார்.
இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால் MGR அவர்கள் இந்தியாவின் முதலமைச்சராக வாழ்ந்த MGR அவர்களுடைய ஆதிக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ உள்வாங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. இதே போன்று நிறைய பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.